vijaysethupathi நடிப்பில் வெளியான நடுவில் கொஞ்சம் பக்கத்தில் காணும் படத்தில் ஹீரோயினாக நடித்து தமிழ் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவங்க தான் நடிகை gayathrie shankar. இந்த படம் இவங்களுக்கு நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்துச்சு. இதுக்கப்புறமா இவங்களுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகளும் தேடி வந்துச்சு. அதன் பிறகு விஜய் சேதுபதியோட இணைஞ்சு ரம்மி, chithiram pesudhadi 2, Muran, puriyadha pudhir, ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன், சீதக்காதி, chithiram pesudhadi, maamanithan உள்ளிட்ட பல படங்களில் நடித்தாங்க. கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் தரும் படங்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு வர காயத்ரி தமிழில் கடைசியாக நடிகர் கமல் நடிப்பில் வெளியான விக்ரம் படத்தில் பகத் பாசிலுக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. தமிழ் சினிமாவை தொடர்ந்து மலையாளத்திலையும் ஒரு சில படங்களில் காயத்ரி நடிச்சிருக்காங்க. மலையாளத்தில் அறிமுகமான முதல் படத்துக்கு சிறந்த அறிமுக நடிகைக்கான சைமா விருதையும் பெற்றிருக்காங்க. இப்போ இவங்க சீனு ராமசாமி இயக்கத்தில் ஜி.வி. பிரகாஷ் நடித்துள்ள இடிமுழக்கம் என்ற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் சரண்யா பொன்வண்ணன், அருள்தாஸ் மற்றும் சவுந்தர் ராஜா உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்கிற நிலையில இந்த படம் சீக்கிரமே வெளியாக இருக்குது. இதுக்கு இடையில சினிமாவில் பிஸியாக இருந்தாலும் சோஷியல் மீடியாவில் எப்போதுமே ஆக்டிவாக இருக்கிற காயத்ரி அடிக்கடி புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பகிர்வது வழக்கம். சமீபத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியான மேரி கிறிஸ்மஸ் என்ற படத்துலையும் இவங்க நடிச்சிருக்கிறாங்க. ஹோம்லி லுக்கில் இருந்த இவங்க இப்போ பட வாய்ப்புகளை ஈர்ப்பதற்காக கிளாமரில் குதிச்சிட்டாங்க. அடிக்கடி கிளாமர் ஃபோட்டோஷூட் நடத்திட்டு புகைப்படங்களை பகிர்ந்து வர்ற காயத்ரி இப்போ தன்னுடைய முடியை வெட்டி ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறிட்டாங்க. இவரோட லேட்டஸ்ட் புகைப்படத்தை பார்த்த ரசிகர்களும் ஹோம்லி லுக்கில் இருந்த காயத்ரியா இதுன்னு ஆச்சரியத்தோட கேள்வி எழுப்பிட்டு வராங்க.